வணக்கம். வழக்கறிஞர் பி.எஸ். கைலாசம். சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி கிராமத்தில் ஜமீன்தார் சடைய கவுண்டரின் மகனாக 1915ஆம் ஆண்டு செப்டம்பர் 12 பிறந்தவர் பி.எஸ். கைலாசம். இவர் சென்னை மயிலாப்பூரில் பி.எஸ். உயர்நிலைப் பள்ளி, ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிகளில் படித்தார். சென்னை மாநில கல்லூரியில் தாவரவியல் பட்டப்படிப்பு முடித்தார். பின் சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்தார். அப்போதைய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பி.வி. ராஜமன்னர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கே. சுப்பாராவ், வி.எல். எத்திராஜ் ஆகியோரின் வழிகாட்டுதலில் வழக்கறிஞராக பயிற்சி பெற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றினார். தன் கடும் உழைப்பால் அட்வொகேட் ஜெனரலாக முன்னேறி 1960 முதல் 76 வரை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றினார். அதன்பின் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் உயர்ந்தார். கவிஞர் சவுந்தரா கைலாசத்தின் கணவரும் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் மாமனாருமான இவர் தனது 71வது வயதில் 1986ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10 மறைந்தார். இவரது நினைவாக மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டுள்ளது. நன்றி.